திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் நமச்சிவாயமூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானம் இருக்கும் திசை நோக்கி வணங்கிக் கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது புறவார் பனங்காட்டூர் என்ற தலம், பனையபுரம் என்று அழைக்கப்படுகிறது. நடுநாட்டு தலம். ஆஹ் அதாவது சுவாமியுடைய திருநாமம் வந்து பனங்காட்டு ஈஸ்வரர், அம்பாளுடைய திருநாமம் வந்து சத்தியாம்பிகை புறவம்மை அப்படிங்கிறது. தலத்தோட பேரை வச்சே வருது. அவருக்கு பனங்காடுன்னு வருது, அம்பாளுக்கு புறவம்மைன்னு வருது. தல விருட்சம் வந்து பனை மரம், தீர்த்தம் வந்து பத்ம தீர்த்தம். சரி, இது வந்து பனையை தலமரமாக கொண்டுள்ள தலங்கள் ஐந்துல இதுவும் ஒன்று அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடலாம். ஆஹ் பிற தலங்கள்ல இருந்து வேறுபாடு அறியணும் அப்படிங்கிறதுக்காக காடுகளால் சூழ்ந்த பகுதியாக இத்தலம் விளங்கியமையால் புறவு, அதாவது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சேர்த்து புறவார், நாங்க புறவுன்னா சோலை காடு அப்படின்னு புரிஞ்சுக்கிடணும். அந்த புறவார் பனங்காட்டுன்னு அழைக்கப்படுகிறது. கிழக்கு நோக்கிய தலம் அப்படிங்கிறத பார்க்கோம். சூரியன் வழிபட்ட தலம், சின்ன ராஜகோபுரம் தான், கவசம் போட்ட ஒரு கொடிமரம், வெளிப்பிரகாரத்துல விநாயகர் முருகர் சன்னதி எல்லாம் இருக்கு. பனை மரங்கள் தல விருட்சமா மூணு இருக்கு. அம்பாள் சன்னதியும் கிழக்கு நோக்கி தான் இருக்கு, நின்ற திருக்கோணம். துவாரபாலையர் வந்து சுதேல இருக்காங்க. துவார கணபதியும் தண்டபாணியையும் தொழுது உள்ள போய் சத்யாம்பிகையை தரிசிக்கலாம். அதுக்கப்புறம் திருப்பி நவகிரகத்தை எல்லாம் சுத்திட்டு கொடிக்கம்பத்தை வணங்கி வாயில நுழைஞ்ச சுவாமி சன்னதி. துவார பாலகர்கள் இருக்காங்க. ஒரு பக்கத்துல விநாயகர், மறுபக்கம் ஆறுமுக பெருமான். வழக்கம் போல வாயிலை கடந்து உட்பக்கம் போனா விநாயகரும் அறுபத்தி மூவர் சிலா ரூபங்கள் வரிசையா இருக்கு. நீலகண்டர் தம் மனைவியோடு கூடி இருவருமாக தண்டினை பிடித்தவாறு கைகூப்பி நிற்கக்கூடிய அமைப்பு ரொம்ப அரிதான ஒரு காட்சியா அற்புதமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் சப்த மாதர்கள், பைரவர், அப்புறம் எல்லாரும் இருக்காங்க, நால்வர் இருக்காங்க, அதெல்லாம் பாக்குறோம். வல பக்கத்துல நடராஜருடைய சபை, உற்சவ திருமேனிகள் எல்லாத்துக்கும் இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். ஆஹ் மூலவர் வந்து ஆஹ் அழகான ஒரு சிவலிங்க திருமேனியா இருக்கு அப்படின்னு பாக்குறோம். கோயில் வந்து நல்ல சுற்று மதிலோட அழகா இருக்கு. முதற் குலோத்துங்கன் கால கல்வெட்டுல இறைவன் வந்து திருப்பனங்காடுடைய மகாதேவர் அப்படின்னு குறிக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கிறோம். சரி, இப்போது பதிகத்தை சிந்திக்க துவங்கலாம். இப்போது முதல் பாடல். அதாவது பதிக வரலாறு என்ன சொல்லுதுன்னா, ஆளுடைய பிள்ளையார் திரு அரசிலியில் பரசிவனை வணங்கி பரசி திருப்புறவார் பனங்காட்டூரை அணைந்து நரவார் கொன்றை சடைமுடியன் அடிமலரை போற்றி பாடி அருளியது இந்த பதிகம் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்ப முதல் பாடல். விண்ணமர்ந்தன மும்மதில்களை வீழ வெங்கணையால் எய்தாய் விரி பண்ணமர்ந்து ஒலிசே புறவார் பனங்காட்டூர் பெண் அமர்ந்து ஒரு பாகமாகிய பிஞ்ஞகா பிறைசே நுதலிடை கண் அமர்ந்தவனே கலந்தார்க்கு அருளாயே என்பது. இதுவும் அற்புதமான ஒரு பதிகம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, யாருக்கு பெருமான் அருள் செய்வார் அப்படின்னு அழகா சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்ப முதல் பாடல் என்ன சொல்லுது? வானில் உலாவக்கூடிய வன்மையுடைய முப்புறங்கள் இல்லையா, விண்ணமர்ந்தன மும்மதில்கள் சொல்லிக்கலாம், அதான் முப்புறங்கள். அத அது வீழ்த்து வீழ்த்துவதற்கு வீழன்னு அதை வீழ்த்துவதற்காக வெங்கணைங்கிறது கொடிய கணைகள், அதை எய்து வீழ்த்தினாய் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணமர்ந்து ஒலி சேர் இல்லையா அப்படின்னு சொல்லும் போது இசை பாடுவோரின் விருந்த பன்னிசை ஒளி சேர்ந்துள்ள அந்த தலத்துல நல்ல கணீன்னு அப்படி பண்ணோட பாடுற ஓசை கேக்குதான். அந்த தலத்துல புறவார் பனங்காட்டூர்ல உமைய ஒரு பாகனாக இல்லையா, பெண் அமர்ந்து ஒரு பாகமாகிய பிஞ்ஞகான்னு சொல்லியாச்சு அப்படிங்கிறத அழகா எடுத்து நமக்கு சொல்ற. பிஞ்ஞகன் அப்படின்னா ஜடைமுடியை உடையவர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்தால என்ன சொல்றாரு, ஆஹ் நுதலிடை கண் அமர்ந்தவனே அப்படின்னு சொல்லும் பொழுது நெற்றியில கண் பொருந்தியவர். அடுத்தால என்ன சொல்லியாச்சு, கலந்தவர்க்கு அருளாயே இல்லையா, உன்னை சேர்ந்தவர்களுக்கு அருள் செய்வாயாக என்று சொல்லியாச்சு. சரியா? ஆஹ் விண் அமர்ந்தன்னா ஆகாயத்துல பொருந்தனங்கிறது நமக்கு தெரியும். பிறைசே நுதலிடை கண் அப்படிங்கிறது ஆஹ் நெற்றியில இருக்கக்கூடிய கண்ணு அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்படுது. யோக மார்க்கத்துல பிறை விளங்கக்கூடிய இடம் நுதல், அதாவது நெற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போது இரண்டாம் பாடல். நீடல் கோடல் அலற வெண் முல்லை நீர் மலர் நிறைத்தாத அளம் செய்ய பாடல் வண்டரையும் புறவார் பனங்காட்டூர் தோடிலங்கிய காதயல் மின் துளங்க வெண்குளை துள்ள நள்ளிருளாடும் சக்கரனே அடைந்தார்க்கு அருளாயே அப்படின்னு சொல்றாரு. சரி, இப்போ நீண்ட காந்தல் மலருதான் இல்லையா, ஆஹ் கோடல் அப்படிங்கிறது வெண்காந்தல் மலரை குறிக்குது. அதுக்கு அடுத்தால ஆஹ் வெண்முல்லை அப்படின்னு சொல்லியாச்சு. முல்லைப்பூ வந்து வெண்ணிறத்துலதான் இருக்கும், நமக்கு தெரியும். வெண் அதாவது பெரிய முல்லையும் இருக்கு, சந்தன முல்லைன்னு சின்ன சின்னதாகவும் இருக்கு, எல்லாமே வெண்ணிறத்துலதான் இருக்கும். அதனால அது ரெண்டுமே நல்ல மனமுள்ள பூக்கள். அதெல்லாம் வந்து அதுல உள்ள மகரந்தங்களை எல்லாம் வரிசையாக சென்று உண்ணக்கூடிய அந்த மலர்களோட மகரந்தங்களை எல்லாம் அளம் போல குவிச்சு வச்சிருக்காங்க. அதாவது உப்பளம், உப்பளத்துல உப்பு குமிச்சு போட்டிருப்பாங்கல்ல, அத மாதிரி இருக்கா அந்த தாதுக்கள். அப்ப அந்த எவ்வளவு செழிப்பா இருந்திருக்கணும்னு பாருங்க அந்த ஊரு. ஆக அப்படிப்பட்ட ஊர்ல அந்த வண்டுகள்லாம் இந்த இவ்வளவு தாதுக்கள் கிடைக்குது, இவ்வளவு தேன் கிடைக்குதா, இந்த மகிழ்ச்சியில இசை பாடுது. முதல் பாடல்ல அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் பாடுறாங்கன்னு பார்த்தோம். இதுல வண்டு பாடுதுன்னு பாக்குறோம். புறவார் பனங்காட்டூர்ல தோடணிந்த காதின் அயலே மின்னொளி தரும் வெண்குழல், அதாவது இடக்காதுல தோடும் வலக்காதுல குழையும் ஒளிவிட சுவாமியை நள்ளிருள் ஆடும் சங்கரனே அப்படிங்கிறார். நம்முடைய மணிவாசக பெருமான் சொல்லுவார், நள்ளிருளின் நட்டம் பயின்றாடும் நாதனேன்னு சொல்லுவார் இல்லையா, அதேதான். அடுத்து அதுல முதல் பாடல கலந்தார்க்குன்னு கொடுத்திருந்தார். ரெண்டாவது பாடல அடைந்தார்க்கு இல்லையா. நம்ம ஏற்கனவே ஒரு பதிகத்துல அதுக்கு முன்பு சிந்திச்சதை நினைவு கூர்ந்து கொள்ளணும். அவரையே தஞ்சமாக அடைந்தவர்களுக்கு அருள் செய்வார் என்பது சொல்லப்பட்டிருக்கு. இனி மூன்றாம் பாடல், வாழையும் கயலும் மிளிர் பொய்கை வார் புனல் கரை அருகலாம் வயல் பாழை ஒன் கமுகம் புறவார் பனங்காட்டூர் பூளையும் நறும் கொன்றையும் மத மத்தமும் புனைவாய் கடல் இணைத்தாடையே பரவும் தவத்தார்க்கு அருளாயே என்பது பாடல். வாழை கயல் அது ரெண்டுமே மீன்கள் இல்லையா, அதெல்லாம் மிளிரக்கூடிய பொய்கைகளையும் வயல் நீண்ட வயல்களின் நீர்க்கரைகளில் எல்லாம் பாழை உடைய கமுகு மரங்கள், நிறைய பாளைகளை உடைய பாக்கு மரங்களை கொண்டுள்ள புறவார் பனங்காட்டூர்ல பூளை அப்படிங்கிறது பூளை பூ அப்படின்னு சொல்லப்படுது. பூளைங்கிறது இலவம் பஞ்சையும் குறிக்கும். நமக்கு ஆலங்குடிங்கிற தளத்துக்கு இரும்பூளைன்னு தான் பேரு. அது நமக்கு திருமுறைப்படி அதை இரும்பூளைன்னு தான் நம்ம சொல்லுவோம். அங்கேயும் தல விருட்சமாக அதைத்தான் சொல்லுவாங்க. அதனால அந்த பூளை பூ, அதுக்கு அடுத்தால நறும் கொன்றை, அப்புறம் ஊமத்தம்பூ இல்லையா, ஆஹ் அதெல்லாம் அணிந்து உரையக்கூடிய பெருமானே, உன்னுடைய இணை திருவடிகளையே துதிக்கக்கூடிய, யார் துதிப்பா, முன்னை தவமுடையவர்கள் தான், அவங்களுக்கு நீ அருள் செய்யணும் அப்படின்னு அழகா எடுத்து சொல்றார் இல்லையா. பரவும் அப்படிங்கிறது பாடி வழிபடுவதை குறிக்கும். பாடும் பணியே பணியாய் அருளும் அருள்வாய்ன்னு கேட்கார் இல்லையா அருணகிரிநாத பெருமான். பாடணும், சுவாமியை பாடிக்கிட்டே இருக்கணும். கமுகுன்னா பாக்குன்னு பார்த்துட்டோம், பூளைன்னா ஒரு செடி, அதான் பார்த்தோம். ரெண்டு வகையா இருக்கு, இரும்பூளைன்னு ஒண்ணு இருக்கு, மாருதம் அறைந்த பூளை பூ இல்லையா அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாக்குறோம். மத மத்தம்ங்கிறது உக்கர கந்தத்தை உடைய ஊமத்த பூவை குறிக்கும். புனைவாய்னா சுவாமி அதெல்லாம் அணிஞ்சிருக்காரு இல்லையா, அதைத்தான் சொல்லியிருக்கு.
சரி, இனி நான்காவது பாடல். ஆஹ் மேய்த்து இளஞ்சென்னல் மென் கதிர் கவ்வி மேற்படுதலில் மேதி வைகரை பாய்ந்த தன் பழன புறவார் பனங்காட்டூர் ஆய்ந்த நாள் மறை பாடி ஆடும் அடிகள் என்றென்று அரற்றி நன்மலர் சாய்ந்த அடிபரவும் தவத்தார்க்கு அருளாயே அப்படின்னு சொல்றார். வைகரை பொழுதுல ஆஹ் அதாவது விடிய காலம்பர மேதினா எருமை இல்லையா, அந்த எருமைகள்லாம் அந்த இளம் சென்னல் கதிர்களை மேய்ந்து வயிறு நிறைகிறதுனால குளிர்ச்சியான நீர்நிலைகள்ல போய் குளிக்கக்கூடிய புறவார் பனங்காட்டூர்ல ஆராய்ந்து கூறிய நான் மறைகளை பாடி ஆடக்கூடிய பெருமானே இல்லையா, அடிகளே அப்படின்னு பல முறை சொல்லி நல்ல மலர்களை தூவி வீழ்ந்து திருவடியை வணங்கக்கூடிய தவம் செய்தவர்களுக்கு அருள் புரிவாயாக என்று சொல்லுகிறார். அடிகள்ங்கிறது சுவாமியை குறிக்குது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அடின்னு சொன்னாலே சுவாமியை குறிக்குமா? இந்த கழுங்கிறத உயர்வு குறி குறிச்சு அந்த இதை சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அஹ் திருவடி சேர்ந்தார் அப்படித்தானே சொல்லுது, திருவடிகள் சேர்ந்தார்னு சொல்ல மாட்டோம். அடிசேர் ஞானம் அப்படின்னு சொன்னாலே சுவாமியை தான் குறிக்கும். அப்புறம் இறைவனை அடைவிக்கும், இறைவன் அடி அடைவிக்கும் எழில் ஞான பூஜைன்னு சித்தியார்ல வரும். அந்த கருத்தெல்லாம் மனசுல எடுத்துக்கலாம். அப்ப சிவபெருமானையும் சிவஞானத்தையும் அடைந்தவர் அடியார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அந்த அடிங்கிறது தான் மூலம் இல்லையா, அதுதான் நமக்கு எல்லாத்துக்கும் முக்கியமான ஒன்று. அது மூலம்தான் நமக்கு சிவஞானமும் கிடைக்குது. இப்ப சிவஞானமும் சிவமும் இல்லாம வேற வேற கிடையாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா. அடியார் சிவஞானமானது பெற்றோர் அப்படின்னு திருமந்திரத்துல ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டாவது பாடல்ல சொல்லியிருக்காரு. முதல்வனது திருவடியாகிய சிவானந்தத்தை என்று சிவஞான மாபாடியத்துல பத்தாம் சூத்திரத்துக்குள்ள அதிகரணம் ஒண்ணுல ஏதுவுக்கு விளக்கம் சொல்லும் போது சிவஞான சுவாமிகள் சொல்லியிருக்காங்க. முதல்வன் ஒருவனே ஞாயிறும் ஒளியும் போல, அதாவது சூரியனும் அதோட ஒளியும் போல சிவனும் சக்தியும் என தாதான்மியம். சுவாமி அம்பாளையும் பிரிக்க முடியாது, ஒரு பொருளும் அதோட ஆற்றலும் போல. அதுல இருதிரப்பட்டு சர்வ வியாபியாக பொதுமையில் நிற்பார் அப்படிங்கிறதும் அதே நமக்கு ரெண்டாவது சூத்திரம் அதிகரணம் நாலாவது அதிகரணத்துல வருது. அடிங்கிறது சிவத்தையும் சிவஞானத்தையும் உணர்த்துது அப்படின்னு சொல்லு. இப்ப உயிர்கள் அதை அடையும், எப்ப அடையும் பார்த்தா யான் எனப்படும் ஞாதாவும் எனது எனப்படும் ஞானமும் அதற்கு விஷயமா எனது எனப்படும் ஞேயமும் அப்படின்னு பகுத்து காணக்கூடிய மயக்க உணர்வுக்கு ஏதுவாகிய மல வாசனை. மொத்தத்துல வாசனா மலம்லாம் தாக்காம இருக்கும். அந்த மாதிரி நேரத்துல பறை உயிரில் யான் எனது என்று அற நின்றது நின்றது அடியாம் அப்படின்னு உண்மை நெறி விளக்கத்துல உமாபதி சிவாச்சாரியர் இந்த கருத்து சொல்லியிருப்பாங்க. நம்முடைய பாண்டிய நாட்டு ஞானியாகிய குமரகுருபர சுவாமிகள் ஐந்து வயது வரையிலும் பேசாமல் இருந்து முருகப்பெருமான் அருளால் பேச பெற்றவர். அவர் அருளிய கந்தர் கலிவெண்பா அப்படியே முழுக்க முழுக்க சைவ சித்தாந்த பிடிவு. அதுல அவரும் சொல்லியிருப்பாரு, யான் எனது அற்ற இடம் ஆஹ் யான் எனது என்பது அற்ற இடமே திருவடின்னு அழகா எடுத்து சொல்லியிருப்பார். சரி, அப்போ கடவுளை வந்து சிவாகம விதிப்படி உருவுடையவராக கற்பித்துக் கொண்டு வழிபடுபவர்கள் அதன் திருவடிகளை குறிக்கக்கூடிய உண்மையை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உருவினது அடிமுடி இல்லையா அப்படின்னு அழகா ஒன்னாம் திருமுறையில நம்ம ஞானசம்பந்த பெருமானே சொல்லியிருப்பாரு. அப்பர் சுவாமிகளும் ஆறாம் திருமுறையில ஆரோருவர் முழுகுவார் உள்ளத்துள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும் அப்படின்னு நமக்கு அழகா சொல்லியிருப்பாரு. என்றென்றுன்னு ஏன் அந்த அடுக்கி சொல்றாருன்னா பலகாலம் சுவாமியை நினைச்சு அரட்டிக்கிட்டே இருக்கணும் நம்ம அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் மலர் சாய்ந்த அடின்னு சொல்லும் போது பூக்கள்லாம் விழுந்திருக்கக்கூடிய திருப்பாதங்களை அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். அல்லது பூக்களால் அடிகளை பரவக்கூடிய, அதாவது அதை பூவை சாத்தி பாடி வழிபடக்கூடிய அப்படின்னு ஒரு பொருளும் எடுத்துக்கொள்ளலாம் என்று பார்த்து கொண்டு இனி ஐந்தாம் பாடல். ஆஹ் செங்கயல் செங்கயலோடு சேல் செரு செய்ய சீரியாழ் முரல் தேன் இனத்தோடு பங்கையம் மலரும் புறவார் பனங்காட்டூர் கங்கையும் மதியும் கமல் சடை கேண்மையாளோடு கூடி மான்மறி அங்கை ஆடலனே அடியார்க்கு அருளாயே என்பது பாடல். செங்கயல் சேல் இரண்டும் போரிட சீரியாழ் போல ஒலி செய்யக்கூடிய வண்டுகள், வண்டுகளை அழகா யாழோச மாதிரி ஒலி எழுப்புதான். தாமரை மலரும் புறவார் பனங்காட்டூர்ல கங்கை மதி இதெல்லாம் கம்பளக்கூடிய ஜடையை உடையவராக உமையம்மையோடு சேர்ந்து இருக்கின்ற பெருமான் மான் கன்றை கையில் ஏந்திய அழகான கையோடு ஆடக்கூடியவர் அப்படின்னு யாரெல்லாம் போற்றுகின்றார்களோ அந்த அடியார்களுக்கு நீ அருள் செய்வாயாக. அப்ப பெருமானோட பராக்கிரமங்கள், அவருடைய பரத்துவம் இதையெல்லாம் சொல்லி வழிபடக்கூடிய அடியார்களுக்கு அருள் செய்வார் என்பது உணர்த்தப்பட்டுள்ளது. ஆஹ் செங்கையல் செயல் இரண்டும் போர் செய்ய மலரும் தேனினத்தோடு மலரும் இல்லை அப்படின்னு கொண்டு யோசிச்சுக்கிடணும்.
சிறுமை கூட்டல் யாழ்னா சீரியாழ். அப்ப பேரியாழ்னு இன்னொன்னு இருக்கு. அதனாலதான் பாணர்கள்ல சிறு பாணர் பெரும்பாணர்னு ரெண்டு வகையில ஆட்கள் இருக்காங்கன்னு சொல்லப்பட்டு ஒன்னொன்னே வாசிக்கக்கூடியவங்க வெவ்வேறு ஆட்கள். தேன்ங்கிறது இந்த இதுல வண்டை குறிக்குது நமக்கு. யாழ் முரல்ங்கிறது யாழோட ஒலி போல அந்த வண்டு வந்து ஒலி குரல் எழுப்புது, முரளுது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. கேண்மையாழ்ங்கிறது அம்பாளை குறிக்குது. அதாவது கேள் கூட்டல் மை அப்படிங்கிறது உரிமையை குறிக்குது. அடுத்து மரீனா கன்று இல்லையா, இந்த மான் கன்றை ஏந்திய அழகான கை அப்படிங்கிறது. ஆடலன்னா ஆளுதலை உடைய, இந்த இடத்துல ஆடல் ஆடலன்கிறது ஆளுதலை உடையவர். இந்த ஆடலே ஆளுதல் தானே அப்படின்னு புரிந்து கொள்ளலாம். இனி ஆறாவது பாடல். நீரினார் வரை கோலி மால்கடல் நீடிய பொழில் சூழ்ந்து வைகலும் பாரினார் பிரியா புறவார் பனங்காட்டூர் காரினார் மலர்கொன்றை தாங்கு கடவுள் என்று கைகூப்பி நாள்தோறும் சீரினால் வணங்கும் திறத்தார்க்கு அருளாயே என்று சொல்லுகிறார். பெரிய கடலை எல்லையாக கோலி நீண்ட பொழில் சூழ்ந்து விளங்கக்கூடிய இந்த உலகத்துல விளங்கக்கூடிய அடியவர்கள். பாரினார் அப்படின்னா இந்த உலகத்துல உள்ள அடியவர்கள். வைகலும் அப்படின்னா நாள்தோறும் அர்த்தம். பிரியா அப்படின்னா பிரியாம வணங்கக்கூடிய அந்த புறவார் பனங்காட்டூர் இல்லையா, அதுல காரினார் மலர் கொன்றை அப்படின்னு சொல்றது கார்காலத்தை மலரக்கூடிய கொன்றை. மற்ற நேரத்துல பூக்குனாலும் கார்காலத்துல பூத்து குலுங்கும் அந்த கொன்றையை அணிந்த அவர் தானே அவருக்கு அதி தெய்வம். அதை அணிந்த கடவுளேன்னு கை கூப்பி கை குவித்து நாள்தோறும் சிறப்போடு. இந்த சீரினால்ங்கிறது பல பொருள் தரும், ஒழுங்கு அது மாதிரி பல பொருள் தந்தாலும் சிறப்புங்கிற பொருள் இங்க பொருந்தது. அதனால அழகாக சிறப்போடு அஹ் வணங்க வழிபடக்கூடிய அடியவர்களுக்கு அருள் புரிவாயாக அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ நாள்தோறும் வழிபடணும், சிறப்பா வழிபடணும், அவங்களுக்கு அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த பாடலின் மூலம் நமக்கு எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. நீரினார் வரை கோலி மால் கடல் நீடிய பொழிங்கிறது நீரால் அரணாக பொருந்திய எல்லையை வகுத்து பெரிய கடல் நெடுக பரவிய சோலை இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்கு. பாரினார்னா மண்ணுலகத்தார்னு நம்ம பார்த்துட்டோம். வைகலும் பிரியா அப்படின்னா நாள்தோறும் நீங்காம வழிபடணும். ஒரு ஒரு திணைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ எழுத்தனை பொழுதும் மறந்து உய்வனோன்னு சொல்றாங்க அப்பர் சுவாமி. அதெல்லாம் நினைச்சுக்கிட அப்படி இமை பொழுதும் பாரு மணிவாசக பெருமான். அதனால அந்த நேரம் கூட அவரை மறக்காம அவரை வழிபடணும் அப்படிங்கிறது நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கு. சரி, ஆஹ் அதுக்கு அடுத்தாற் போல கார்காலத்துல கொன்றை மிகுதியாக பூக்கும் அப்படிங்கிறது. கூப்பினா குவித்துன்னு நமக்கு தெரியும் இல்லையா? கூம்பினா தன்வினை, கூப்பினா பிறவினை. நம்ம தான் கையை கூப்பணும், கை கூப்பி அவரை நாள்தோறும் சிறப்பா வழிபடணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி ஏழாவது பாடல். கை அறிவையர் மெல் விரலவை காட்டி அம்மலர் காந்தளம் புரி பையரா விரியும் புறவார் பனங்காட்டூர் மெய்யறிவையோர் பாகமாகவும் மேவினாய் களலேத்தி நாள்தோறும் பொய்யிலா அடிமை புரிந்தார்க்கு அருளாய். அழகா சொல்லியாச்சு. என்ன அழகா சொல்லியாச்சு பாருங்க. மகளிரோட மெல்லிய கைவிரல்களை காட்டி அந்த படம் பொருந்திய பாம்பு போல காந்தல் செடி விரிந்து மலர்ந்து இருக்கக்கூடிய புறவார் பனங்காட்டூர்ல உமையம்மையை தனது மெய்யில் இல்லையா, மெய்ங்கிறது அவருடைய தேகத்தை குறிக்குது, இடப்பாகத்துல அவருடைய திருமேனில அறிவை ஓர் பாகம், அறிவைங்கிறது அம்பாளை குறிக்குது. முதல்ல வரக்கூடிய முதல் வரியில அறிவையர்ங்கிறது மகளிர்னு பொதுவா குறிக்கி, இந்த இடத்துல மெய் அறிவையோர் பாகம்ங்கிறது அம்பாளை தன்னுடைய திருமேனில இடப்பாகத்தில் வைத்திருக்கிறார் அல்லவா, மேவியவனே வைத்திருப்பவரே அப்படின்னு கொண்டு எழுந்தருளி இருப்பவரே அப்படின்னு பொருள் எடுத்துக்கிட்டு, களல் ஏத்தி நாள்தோறும் இல்லையா, திருவடிகளை பரவி நாள்தோறும் பொய்யிலா அடிமை அப்படின்னா மெய்த்தொண்டு, மெய்த்தொண்டு யாரெல்லாம் புரியுறாங்களோ அப்படிப்பட்ட அடியார்களுக்கு அருள் புரிவாயாக. அப்போ இன்னும் சுவாமின்னு ஒருத்தர் இருக்காரு, பதின்னு ஒருத்தர் இருக்காரு, நாமெல்லாம் பசுக்கள். இந்த தேகம் வந்து அழியக்கூடியது, பசுங்கிற அந்த ஆன்மா வந்து அழியாது. இந்த அழியக்கூடிய தேகத்துக்காக வாழாம அழியாத அந்த ஆன்மாக்காக நம்ம வாழணும். பதிக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய இடையில இருக்கக்கூடிய தடைகளுக்கு பாசம்னு பேரு. அந்த பாசங்களை சார்ந்து நாம இருக்கிறோம். அதாவது சித்து பொருளாகிய நாம ஜடப்பொருளை சார்ந்திருக்கோம். இந்த சார்பை விட்டுட்டு சிவச்சார்பு நமக்கு வேணும். அப்ப அவரை தினந்தோறும் ஒரு மெய்யன்போடு வழிபட வேண்டும், அவருக்கு மெய்த்தொண்டு அவருக்கு செய்யணும். அப்படி யாரெல்லாம் செய்கின்றார்களோ அது பரவணும் சொல்லியாச்சு. பரவுதல் அப்படிங்கிறது பாடி வழிபட, கண்டிப்பா தினந்தோறும் சுவாமிக்கு திருமுறைகள் ஓத வேண்டும். அப்படி யார் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு பெருமான் அருளை வாரி வழங்குவார். அவர் கொடை வள்ளல் தானே, மிகு கொடை வடிவினர்னு இவரே சொல்லியிருப்பார் இல்லையா? அதனால சுவாமி அப்படி அருள் தருவார் அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சரி, கை மெல் விரல் அவைன்னு கையில் உள்ள மெல்லிய விரல்கள் அப்படிங்கிறது சொல்லியிருக்கு. ஆஹ் அடுத்து பையனா படம், அரா அப்படிங்கிறது பாம்பை குறிக்குது. அதுக்கு அடுத்தால ஆஹ் பொய்யிலா அடிமைங்கும் போது நல்ல மனசுல ஆக்கிக்கிடணும் மெய்யடிமை. சரி, அடுத்து எட்டாவது பாடல்.
தூவி அஞ்சிறை மெல் நடையனம் மல்கி ஒல்கிய தூமலர் பொய்கை பாவில் வண்டரையும் புறவார் பனங்காட்டூர் மேவி அந்நிலையாய் அரக்கன் தோள் அடர்த்து அவன் பாடல் கேட்டு அருளேவிய பெருமான் என்பவர்க்கு அருளாயே என்பது பாடல். அழகான சிறகுகளோடு மென்மையான நடையை உடைய அன்னப்பறவைகள் இல்லையா, அது செறிந்த அந்த தூய மலர் பொய்கைகள்ல பரப்பின் வண்டுகள்லாம் ஒலி செய்தான் இந்த பொய்கைகளோட பரப்புல. அப்படிப்பட்ட புறவார் பனங்காட்டூரில் நிலையாக மேவியவனாக ராவணனோட தோள்களை எல்லாம் அடர்த்து அப்புறம் அவன் சாமகானம் பாட அதை கேட்டு அவனுக்கு அருள் வணங்கிய பெருமானே, அருளை கொடுத்த பெருமானேன்னு யாரெல்லாம் போற்றி வணங்குகின்றார்களோ, அப்போ நம்ம தப்பு செஞ்சா சுவாமி தண்டிப்பாரு, ஆனா அதுக்கப்புறம் திருப்பி நமக்கு அருள் செய்வார். மரக்கருணையும் உண்டு. தப்பே செய்யாட்ட அறக்கருணை, தப்பு செய்தா திருத்திட்டு அப்புறம் அருள் தருவாரு அப்படின்னு யார் வழிபடுகின்றார்களோ அவங்களுக்கு சுவாமி அருள் கொடுப்பார் அப்படின்னு சொல்றாரு. அனம் அப்படிங்கிறது அன்னப்பறவையை குறிக்குது. தூவி அப்படிங்கிறது இறக்கையோட அடிப்பாகம், இறகோட அடிப்பாகம். சரி, பாவில் அப்படின்னா பரப்பில் அர்த்தம். ஏவிய அப்படின்னா ஏவல், ஏவிய எம்பெருமான் வருது இல்லையா, ஏவல் செய்ய, அதாவது ஆக்ஞை செய்த, அவனுக்கு அருள் செய்த பெருமானே அப்படின்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்களுக்கு அருள் கிடைக்கும் என்று சொல்லுகிறார். சரி, இப்போ அந்த பாடல் முடிஞ்சது. இனி ஒன்பதாவது பாடல். அந்தன் மாதவி புன்னை நல்ல அசோகமும் அரவிந்தம் மல்லிகை பைந்தன் ஞாழல்கள் பூள் மன்னிக்கணும் சூழ் புறவார் பனங்காட்டூர் எந்த இளமுகில் வண்ணன் நான்முகன் என்று இவர்க்கு அரிதாய் நிமிர்ந்ததோர் சந்தமாயவனே தவத்தார்க்கு அருளாயே என்பது பாடல். என்ன சொல்கிறது? அந்தன் மாதவி இல்லையா, அழகும் குளிர்ச்சியும் உடைய மாதவி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் புன்னை, அப்புறம் நல்ல அசோகம், அரவிந்தம்னா தாமரை, ஆஹ் அதுக்கப்புறம் மல்லிகை, இது எல்லாத்தையும் சொல்றார். அசோகம், அரவிந்தம் இல்லையா, எல்லாத்தையுமே சொல்றார். ஆஹ் இது இது எல்லா எல்லாவற்று பசுமையும் தன்மையும் கொண்ட ஞாழல், அது அடுத்தல சொல்ல, ஏன்னா அந்த புலிநகை கொன்றைன்னு சொல்றது ரொம்ப ரொம்ப சுவாமிக்கு பிடிக்கும். ஆஹ் இதெல்லாம் சூழ்ந்து இருக்கக்கூடிய புறவார் பனங்காட்டூர் தலத்துல இளமையை ஏந்திய இல்லையா, ஆஹ் இளம் முகில் வண்ணன் அப்படின்னு சொல்லியாச்சு.
முகில் வண்ணன்கிறது இவரை குறிக்கும், நம்ம திருமாலை குறிக்கும். முகில்னா மேகம், மேகவண்ணன். அதனால அவரையும் சொல்லி அதற்கு அடுத்தால என்னதான் நான்முகன்கிறது பிரம்மனை குறிக்குது. ரெண்டு பேரும் அறிய இயலாதவனாக அழகான ஒரு உருக்கொண்டு நிமிர்ந்து நின்றவரே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சந்தம்னு வருது இல்லையா, அதான் அழகு, அழகான ஒரு வடிவம் கொண்டவரே அப்படின்னு, ஆயவன்னா ஆனவரேன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு அருள் செய்வார்? தவம் செய்தவர்கள். சைவ சித்தாந்தம் சொல்லக்கூடிய சரியை கிரியை யோகம், அதான் மெய் தவம், இறப்பில் தவம். அதை செஞ்சா அதன் பயனா ஞானம் கிடைக்கும். இந்த நான்கும் யாருக்கு கைவரப் பெற்றதோ இல்லையா, அவங்களுக்கு சுவாமி அருள் செய்வார். சரியைக்கு தகுந்த அருள், கிரியைக்கு தகுந்த அருள், யோகத்திற்கு தகுந்த அருள், ஞானத்திற்கு தகுந்த அருள்னு அருள் வந்து வெவ்வேறு அளவுல கொடுக்கப்படும். சரி, இனி பத்தாவது பாடல். நீணமார் முருகுண்டு வண்டினம் நீலமா மலர் கவ்வி நேரிசை ஆணியாள் முரலும் புறவார் பனங்காட்டூர் நான் அழிந்து உழல்வார் சமணரும் நண்பில் சாக்கியரும் நகத்தலை ஊன் உரியவனே உகப்பார்க்கு ஆஹ் அருளாயே என்பது பாடல். என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, வண்டுகள் பெருகி நிரம்பிய தேனை உண்டு நீல மலரை, நீலமா மலர் கொடுத்துக்கல, நீல மலரை கவ்வி நேரிசை பண்ணுல யாழிசை போல முரளுதான். வண்டுகள்னா ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும், பண்ணோட முரளுதுன்னா அப்புறம் எப்படி? அப்புறம் அப்படி இருக்கக்கூடிய தலத்துல நாணமின்றி தெரியக்கூடிய ஆஹ் சமணர்கள், அதான் அந்த திகம்பரரா ஆடை இல்லாம அலையிறது. அப்புறம் இன்னொன்னு யாரு, அஹ் நண்பு இல் அப்படின்னா அன்பில்லாத பௌத்தர்களும் நகுமாறு இல்லையா, தலையோட்டில் ஊனை கொள்வதற்கு உரியவனே உன்னை கண்டு மகிழ்வாபவர்களுக்கு இல்லையா, ஆஹ் உகப்பார் அப்படின்னா உன்னை விரும்பி உன்னை கண்டு மகிழ்பவர்களுக்கு அருள் கொடுப்பாயாக அப்படின்னு வினவுகிறார். சரி, அடுத்து அந்த நீளம்னா நீளத்தை குறிக்குதுன்னு பாக்குறோம். முருகுன்னா தேன், பான்னா பாட்டு, நகை அப்படின்னு வருது இல்லையா, நகத்தலைன்னு வருது, நகைன்னா சிரிக்கிறது. ஆமா, அதுக்கு அடுத்தால பிரம்ம கபாலத்துல சுவாமி பிச்சாடனரா வாங்கி உண்பதை அதுல எடுத்து சொல்லியிருக்காங்க. சரி, இது அது நம் பொருட்டு தான், அவர் பொருட்டு கிடையாது. அவருக்கு நம்மை போற்ற தேகம் கிடையாது, பசியும் கிடையாது. அடுத்து பதினோராவது நிறைவு பாடல். மையினார் மணி போல் மிடற்றனை மாசில் வெண்பொடி பூசு மார்பனை பையத்தேன் பொழில் சூழ் புறவார் பனங்காட்டூர் ஐயனை புகழான காழியுள் ஆய்ந்த நால்மறை ஞான சம்பந்தன் செய்யுள் பாட வல்லார் சிவலோகம் சேர்வாருன்னு சொல்லிச்சு. இதுக்கு மேல என்ன வேணும், எவ்வளவு கேரண்டி கொடுக்காருன்னு பாருங்க ஞானசம்பந்த பெருமான். நீங்க இந்த பதிக பாராயணம் பண்ண கன்ஃபார்மா உங்களுக்கு சிவலோகம் உண்டு என்று சொல்லுகிறார். பாடல் கருத்தை பார்க்கலாம். ஆஹ் கருமை நிறம் பொருந்திய நீலமணி போன்ற மிடற்றை உடையவர், அதாவது கழுத்தை உடையவர். மாசில்னா குற்றமற்ற, குற்றமற்ற திருநீற்றை பூசக்கூடிய மார்பை உடையவர். தேன் ஆஹ் நிறைந்த பசுமையான பொழில்களால் சூழப்பட்ட புறவார் பனங்காட்டூர் ஐயன் என்றால் தலைவன், அதுல இருக்கக்கூடிய பெருமான். அவரை காளியில் தோன்றிய சீகாழியில தோன்றிய நான்மறை வல்ல ஞான அவர் அந்தணர், அதனால நான்மறை வல்ல ஞான சம்பந்தன் பாடிய இந்த பதிக செய்யுளை பாட வல்லவர் சிவலோகம் சேர்வார்கள் என்று சொல்லியாச்சு. பாடல் ஆரம்பிக்கும் போது மையின், அதாவது மேகத்தை போல கருநிறம் பொருந்திய நீலமணி போன்ற மிடருன்னு சொல்லுது. பையன்னா பசுமையான அர்த்தம். ஆய்ந்த, அப்படியே ஆய்ந்த நான்மறைன்னா முற்பிறவிகள்லயே ஆராய்ஞ்சாச்சு. இந்த பிறவில நேர முக்தி தானே. பிற பிறக்குமாறு இல்லாத எண்ணெய், அதாவது மறக்குமாறு இல்லாத எண்ணெய் மையல் செய்து மண்ணில் பிறக்குமாறு செய்தான் அவரே சொல்லியிருப்பார். அதனால இந்த பதி செய்யுள்ங்கிறது இந்த பதிகத்தை குறிக்குது. இந்த பதிகத்தை யார் பாராயணம் பண்றாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா சிவலோகம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இதோடு இதை நிறைவு செய்து கொண்டு இதற்கு இதுகாரும் எனக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து ஆர்வமோடு இதை சிரத்தையாக பதிவு செய்து ஒளிபரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் போன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று சொல்லிக்கொண்டு ஆஹ் இப்போது பெருமானுடைய நாமாவளி சொல்லலாம். நம்ம பார்வதி பதையே அரகர மகாதேவா சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம். வணக்கம்.